8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். நேற்று மே தினம்.
ஓ
நீங்கள் அறக்க பறக்க நிறைய இடங்களுக்கு போயிட்டு இருந்தீங்கள், செய்திகளை சேகரிச்சிருப்பீங்கள்.
ஓ சேகரிச்ச நான் இங்க கோல்பேசுக்கும் வந்தேன்.
ஓ, என்ன மாதிரி?
நான் கொழும்புலான இருந்தபடி நல்லா இருக்கு, சும்மா அடி பார்த்தேன் நான்.
பிறகு நிறைய இடங்கள். சரி.
சரியான சொன்ன மாதிரி இருந்தது.
ஆ சரி.
பத்திரிகைகளையும் படங்கள் வந்திருக்குன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க சமூக வலைதளங்கள்ல.
ஓ, எப்படி இங்கே மட்டும் கிடையாது, அநேகமா கட்சிகளுடைய கூட்டங்கள்.
தலவாக்கலையிலையும் நடந்தது. எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கூட்டம் தலவாக்கலையில் நடைபெற்றது.
ஓ ஓ, அங்கேயும் பெருந்திரளான மக்கள்.
அங்கேயும் வந்திருந்தாங்க.
இப்படி மே தின கூட்டங்கள் என்று சொல்லும் போது பொதுவாக இந்த உழைப்பாளர் தினமாக என்ற நேற்றைய நாள் கருதப்பட்டாலும் கூட இந்த மே தினம் கட்சிகளுடைய பலத்தை வெளிப்படுத்துகின்ற கூட்டங்கள் அதிகமாக ஏற்பாடு செய்யப்படும். அப்படிதான் நேற்றும் பல இடங்களில் கூட்டங்கள் நடந்தன. அநேகமாக எல்லா கட்சிகளுடைய கூட்டங்களையும் நல்ல மக்களுடைய தொகை, ஆதரவாளருடைய தொகை இருந்தது.
நல்ல இருந்தது. ஆனால் ஆளுங்கட்சி அரசாங்கத்துக்கு அதை விட கொஞ்சம் கூட என்ன கோல்பேசனி பெரிய இடம் தானே.
ம் ம்
லட்சக்கணக்கான மக்களை திரட்டிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாட்டின் பல பகுதிகளிலும் மே தின கூட்டங்களை நடத்திய எதிர்க்கட்சிகள் என்கின்ற செய்தி புகைப்படத்தில் இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குன்னா.
ம் ம்
ரைட், பல்வேறு அரசியல் தரப்பினரின் அழுகுரல் என்று கேட்கிறது என்று சொல்லி அரசாங்கத்துக்கு சவால் கிடையாது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம்
அதாவது நாட்டில் அந்த தேசிய நல்லிணக்கம் இல்லாமல் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது. தமிழ் மக்கள் பாரம்பரியமான அரசியல் தரப்பினரை முழுமையாக புறக்கணித்து எம்மை தெரிவு செய்துள்ளார்கள். தமிழ் மக்களை நாங்கள் புறக்கணிக்கப் போவதில்லை. அவர்களின் அரசியல், மொழி மற்றும் பாரம்பரிய காணி உரிமை, சுதந்திரமாக வாழும் உரிமை எல்லாவற்றையும் எங்கள் அரசாங்கத்தில் நாங்கள் கொடுப்போம், பெற்றுக் கொடுப்போம், அந்த வழிவகைகளை அமைத்து கொடுப்போம் என்றுதான் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்.
எனவேதான் பல்வேறு அரசியல் தரப்பினர் அழுகுரல் என்று கேட்கிறது என்று சொல்லி அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
சரி.
பொய்களை கூறியே ஆட்சி செய்யும் அரசு தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுகிறது என்று சஜித் பிரேமதாசா கடும் விசனம் சொல்லியிருக்கிறார்.
ஓ, என்னடா அந்த தேர்தலுக்கு முதல் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள், இத்தனை நாட்கள் இதை செய்வோம், இத்தனை மணித்தியாலங்கள் இதை செய்வோம், ஆட்சி பீடத்துக்கு வந்த உடனே ஒரு கையொப்பத்தில் அதை மாற்றுவோம், இந்த மாதிரி நிறைய வாக்குறுதிகளை வழங்கினார்கள். இதெல்லாம் எங்க அப்படின்னு கேட்கிறாங்க.
பஸ் கட்டணத்தை குறைக்க முடியாது என்று சொல்லி தனியார் பேருந்து சங்கம் அறிவிச்சிருக்காங்க. டீசல் பெட்ரோல் விலை கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சாதானே.
ம்
அதே மாதிரி ரணில் பாதுகாப்பு அதிகாரிக்கு திடீர் இடமாற்றம். என்ன ரணில் ஐயாட பாத்தீங்கன்னு சொன்னா 15 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறாருன்னா 23 ஆண்டுகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றி இருக்கிறார்.
ம் ம். சரி.
இப்படிப்பட்ட ஒரு அசோக ஆரிய வன்ச என்ற நடைமுறைக்கு வரும் இந்த வரும் வகையில தான் இந்த பணியிட மாற்றம் செய்திருக்கிறாங்க போலீஸ் பரிசோதகர் அசோக.
ம் சரி.
ரணில் ஐயா இருப்பார், அந்த பார்த்தாலும் அவர் தான் போல இருக்கு.
ஓ
யாழ்ப்பாணத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. எனவே அவங்களோட ரணில் விக்ரமசிங்க ஐயாட அலுவலகம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம் என்று சொல்லிட பிள்ளையானுக்கு தொலைபேசியில் அழைப்பை எடுத்ததுக்குத்தான் காரணம் என்ற மாதிரி கேட்கிறாங்க.
ம் ம் ம்.
என்னத்துக்கு எடுத்தது எதுக்கு எடுத்ததுன்னு சொல்லி தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லி செய்தியெல்லாம் வந்திருக்குன்னா, எனவே வந்து இந்த பிள்ளையான தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சிப்பதன் காரணமாக ரணிலின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி யாழுக்கிட மாற்றமா?
சரி
அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள ஒரு சந்தேக நபரை தொலைபேசியில் மூலம் அணுக முயற்சித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டை தொடர்ந்துதான் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரி அவரது பதவியிலிருந்து திடீரென்று இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்லுதுன்னா.
சரி சரி.
மற்றதென்ன, ஜனாதிபதியாக நினைப்பவர்கள் சிந்தனையை மாற்றி விடுங்கள்.
ம் ம்
பிரதமர் ஹரணி அமரசூரிய காலி முகத்தோட கூட்டத்தில் தெரிவிச்சிருக்கார். இதை இப்ப கொஞ்ச காலமா இந்த உள்ளூராட்சி பிரசாரங்களுக்கு போயிட்டு வராதானே, அதுல அந்த அண்டைக்கு நான் வாய்ச்சினான் ரணில் அதே மாதிரி சஜித்தாக்கள் கொஞ்சம் கனவு காண்ற மாதிரி அப்படின்னு சொல்லி அடுத்த உலகத்துல அதைத்தான் இதை அதை நேற்று சொல்லியிருக்கிறார் போல இருக்கு.
ம் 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 சரி.
ஜனாதிபதியாக நினைப்பவர்கள் சிந்தனையை மாற்றி விடுங்கள்.
ம் ம்.
மற்றதென்ன, அந்த ஆளுங்கட்சியின் கூட்டத்தில் சீன இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆ.
அப்புறம் இங்கால பாருங்கன்னா, இந்த செய்தியை நான் வாசிக்கணும் தானே, நான் வாசிக்க முடியல தானே.
ஆஹா. ம்.
2029ஆம் ஆண்டு நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம், மகிந்த விடுவிக்கப்படுவார், மேதின கூட்டத்தில் நாமல் தம்பி சொல்லியிருக்கிறேன்.
ஆ.
அவரும் கொஞ்சம் ஆக்களை குடின்னு வந்து அப்படி இப்படின்னு வாகனத்துக்கு மேலே ஏறி இப்படி கையெல்லாம் காட்டிக்கின்னு வந்த வடங்களும் பார்த்தேன்.
ம் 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 ம்.
அப்ப 2029ஆம் ஆண்டு ஆட்சியை கைப்பற்றி விடமாமண்ணா நாமல் தம்பி சொல்லியிருக்கிறேன்.
ம் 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 ம்.
வேற என்னன்னா அடுத்ததான் அடுத்த பேப்பர் போமா.
சரி சரி.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறதுன்னா இன்றைக்கு பிரதான தலைப்பு செய்தியாகனா வீரகேசில வந்த செய்தி தானே, கட்சிகள் எல்லாம் சிதறி போய் விட்டனதாம். கட்சிகள் இப்ப இலங்கையில் இருக்கிற மற்ற கட்சிகள் எல்லாம் தங்களோட கட்சிகளை விட மற்ற கட்சிகள் எல்லாம் சிதறி போய்விட்டன. அரசியல் இயக்கமாக நாங்கள் மட்டுமே, ஜனாதிபதி அனுர கூறுகிறார், எங்களின் கைகளிலே நாட்டின் எதிர்காலம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆஹா ஹா.
மற்றது மேதின கூட்டங்கள் காலி முகத்துறையில் பெரும் பலத்தை வெளிப்படுத்திய தேசிய மக்கள் சக்தி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. பஸ் ஆட்டோ கட்டணங்கள் குறைக்கப்படாதாம், இனி வேறு யாரும் ஆட்சி அமைக்க விட மாட்டோம் அமைச்சர் சுனில் காந்தி சொல்லியிருக்கிறார்.
ம். ஆ.
இனி வேற யாரையும் நாங்கள் ஆட்சி அமைக்க விட மாட்டோம் என்று.
ஆஹா ஹா.
அரசுக்கு சிவப்பு எச்சரிக்கை விட மக்களே அணிதிரளுங்கள், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அறைகூவல்.
ம்.
ஜெனீவாவில் இனிமேல் பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா, இலங்கை கைவிடும் என்று சரத் வீரசேகர் ஐயா சொல்லியிருக்கிறார். அவரு நேற்று மொட்டை மீட்டிங்கில் இருந்தவர்.
ம் ம். ஓஹோ.
ஷர்ட்டெல்லாம் போட்டு மரங்கள். தெல்லிப்பளை பருத்தித்துறையில் 40.7 ஏக்கர் காணி விடுவிச்சிருக்கிறாங்கன்னா அப்படி யாழ்ப்பாணத்தில் இருக்க எல்லா காணிகளையும் விடுவிக்க வேண்டும்.
ம் ம் ம்.
என்னன்னா மற்றது சுமந்திரன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார், காணி ஆக்கிரமிப்பை நிறுத்தாவிடில் யாழ் மண்ணில் அனுர கால் வைக்க முடியாது.
ம்.
அனுரவின் அரசாங்கத்திலேயே மகிந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம் என்று நாமல் கூறுகிறார். அந்த சரி வந்திருக்கிறார். அடுத்து பிள்ளையானை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சி, ரணிலின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி யாழுக்கிட மாற்றம். தபால் மூல வாக்களிப்புக்கு 50% அரசு ஊழியர்கள் கூட ஆர்வம் காட்டவில்லையாம். என்ன வீழ்ச்சி.
ம் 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 ம்.
ம் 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 ம்.
பார்த்தீங்களா? நீங்களாம் போட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, நீங்க போடுறீங்க ஜனநாயக கடமை நிறைவேற்றணும் கட்டாயமா போயிட்டு எல்லாரும் வாக்குகளை அழியுங்கள் என்று சொல்லி பேரகாலத்துடனே.
அப்ப பின்னடைவு. ஆ ஓ ம் ம் ம்.
அப்ப அந்த அரசு அங்க ஊழியர்கள் வந்து 50% ஆர்வம் காட்டல.
ஆர்வம் காட்டையில. ம் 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 ம்.
அது முடிஞ்சது தபால் மூல வாக்களிப்பெல்லாம்.
சரி. ம் ம்.
பாப்போம் என்னண்ணா வேற என்னண்ணா?
சரி, நன்றி. வேறு நாங்கள் பிறகு பேசுவோம் நாங்கள்.
ஓ, திங்கக்கிழமை சந்திப்போம் என்ன?
ம். சரி சரி.
நாட்டில் காலையில கொஞ்சம் மழை போல குழம்புல.
ம்.
இப்போ கவனமா இருங்க, எல்லாரும் போட்டு வாரேன்.
சரி.
சந்திப்போம். பாய் பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.